அனைவருக்கும் வணக்கம். சாய்பாபா நிகழ்த்தின நிறைய அதிசயங்கள் நம்மளுக்கு தெரியும். அதில் இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பார்க்க போகிறோம். மரணம் அடைந்த ஒரு பெண்ணுக்கு மீண்டும் எப்படி பாபா உயிர் கொடுத்தாரு, அந்த சம்பவம் அங்கே என்ன நடந்ததுன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாபா அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வசனம் ஒன்றையும் நம்ம பார்த்துடலாம். ஷீரடி என்பது உன் வீடு. இங்கே நீ எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் தங்கலாம். உன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. எதற்கும் நீ கவலைப்படாதே. என் மீது முழு நம்பிக்கை வை, நான் பார்த்து கொள்கிறேன். சாய்பாபா. இந்த வாக்குறுதியை அடிக்கடி தன்னோட பக்தர்கள் கிட்ட பாபா சொல்றதுண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா சாய்பாபாவோட பக்தர்களாவே இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து மற்றவங்க யாராவது கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஷிரடிக்கு போறது வழக்கம். அதே மாதிரி போயிட்டு அவங்க வீடு திரும்பும்போது பார்த்தீங்கன்னா முழுமையான சாய் பக்தர்களாக மாறி இருப்பாங்க. இதுவும் அவர் நிகழ்த்துற ஒரு அதிசயம். என்னன்னா, பாபாவோட காலடி தடம் பட்ட அந்த புண்ணிய பூமியில, புனித தலத்துல யார் காலடி எடுத்து வச்சாலும் அவங்களுக்கும் அவரோட ஆசீர்வாதம் முழுமையாக இருக்குன்னு தான் அர்த்தம். அவங்க பாபா பக்தர்களாக இல்லைன்னாலும் நிச்சயமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவத்தை பாபா ஏற்படுத்துவார். இப்போ வரைக்கும் அந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ சொல்ல போகிற சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் பல பேர் வந்து சாய்பாபாவோட பக்தர்களாக மாறினாங்க. அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் உலக மக்கள்கிட்டயும் இது நிறைய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அது என்ன சம்பவம்ன்றத இப்போ பார்க்கலாம். பாபா வாழும் காலத்துல அவருக்கு தீவிரமான பக்தர்கள் பல பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் ரத்தன் சங்கர் அப்படின்ற ஒரு பக்தர். பாபாவோட மனம் கவர்ந்த பக்தர்கள்ல இவரும் ஒருத்தர். இவரோட உறவினர் பெண்ணுக்கு தான் பாபா இந்த அதிசயத்தை நிகழ்த்தினாரு. என்ன நடந்ததுன்றத பார்க்கலாம். அந்த பெண் வந்து நேர்ல பாபாவை ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது. ஆனா பாபா மேல தீவிரமான பக்தியை இருந்த இடத்துலயே செலுத்திட்டு வந்தாங்க. அவங்களுக்கு நீண்ட நாளா என்ன ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது ஷிரடிக்கு போய் பாபா ஒரு வாட்டியாவது தரிசனம் பண்ணிடணும் அப்படின்ற ஆசை அந்த பொண்ணு மனசுல இருந்துகிட்டே இருந்தது. அதுவும் இல்லாமல் இவங்க வீடு வந்து ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, பக்கத்தில் இருக்க ஷிரடிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் தான் இந்த பொண்ணோட வீடு இருந்தது. இருந்தாலும் அந்த பெண்ணோட சந்தர்ப்ப சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலையால் அவளால் பாபாவை போய் பார்க்கவே முடியல. ஏதோ ஒன்று அவளை போவிடாம தடுத்துக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அந்த பெண் வந்து திடீர்னு உடல்நலக்குறைவால் பாதிக்கப்படுறாங்க. என்ன ஆகுதுன்னா, நல்லா நடமாடிட்டு இருந்த அந்த பொண்ணு திடீர்னு படுக்க படுக்கை ஆகிற அளவுக்கு உடல்நலக்குறைவு வந்து ஏற்படுது. அதனால அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் போயிட்டு ஒரு மருத்துவரை கூட்டிட்டு வராங்க. அந்த மருத்துவர் வந்து அந்த பொண்ணை பரிசோதிச்சு என்ன சொல்றாருன்னா, இனிமே வந்து இவ பிழைக்க மாட்டா, இன்னும் ஒன்று ரெண்டு நாள்ல இந்த பொண்ணு வந்து இறந்துருவா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க.
ஆனா அந்த பெண் மனசுல மட்டும் எந்த பயமும் இல்லை, எந்த சலனமும் இல்லை, சாதாரணமா இருக்காங்க. அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, தன்னோட உறவினர்கள் கிட்ட, எனக்கு ஷிரடிக்கு போயிட்டு பாபாவை எப்படியாவது பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஒரே ஒரு தடவை வந்து அவரை கண் குளிர நான் பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் நிம்மதியா என் உயிரை விட்டுருவேன். என்னை எப்படியாவது அங்கே கூட்டிட்டு போங்க, நான் ஒரே ஒரு வாட்டி பாபாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அவங்க சொந்தக்காரங்க கிட்ட கேட்குறாங்க. அவளோட கடைசி ஆசை இல்லையா, அதான் டாக்டர் சொல்லிட்டார் இல்லையா இவ இறந்துருவா அப்படின்னு சொல்லி, அதனால அவளோட கடைசி ஆசையை எப்படியாவது நிறைவேற்றணும்னு சொல்லி அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே முடிவு பண்றாங்க. அவளை என்ன பண்றாங்கன்னா, அந்த கட்டில் அவங்க படுக்க வச்சிருக்காங்க இல்லையா, அந்த கட்டிலோட ஷிரடிக்கு தூக்கிட்டு போறாங்க. வழக்கம் போல பாபா அங்க என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, துவாரகாமாயி மசூதியில அமர்ந்து எல்லா பக்தர்களுக்கும் ஆசி வழங்கிட்டு அவங்க கிட்ட பேசிட்டுலாம் இருக்காரு. கட்டில்ல ஒரு பொண்ணை வந்து கூட்டமா தூக்கிட்டு வர்றதை பார்த்ததும் பாபா வந்து புருவத்தை உயர்த்தி பாக்குறாரு. அதுக்கப்புறம் பாபா முன்னாடி அவங்க அந்த கட்டில வந்து இறக்கி வைக்கிறாங்க. எல்லாரையும் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணோட சொந்தக்காரங்களையும் பொண்ணையும் பாக்குறாரு. கட்டில தூக்கிட்டு வந்தா அவங்க சொந்தக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணை பத்தியும் அவளுக்கு வந்திருக்க அந்த நோயை பத்தியும் அவளோட கடைசி ஆசையும் இதுதான், அவங்கள பார்க்கணுன்றது தான் அவளோட கடைசி ஆசை அப்படின்ற எல்லாத்தையுமே விளக்கமா சொல்றாங்க. பாபா அவளை பார்க்குறாரு. பாபாவை பார்த்த உடனே அந்த பொண்ணோட கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணீர் வந்து கொட்டுது. பாபாவும் அவளை வந்து கருணையோட பார்க்குறாரு. ஆனா பாபா முகத்துல வந்து ஒரு வேதனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணோட சொந்தக்காரங்களை பாபா திரும்பி பார்த்து அவரால் கோவத்தை கட்டுப்படுத்த முடியல. அந்த அளவுக்கு பயங்கர கோவத்துல அந்த பொண்ணு வந்து உயிர் பிரியிற நிலைமையில இருக்கா, அவளை இப்படியா நீங்க அழைச்சிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. எல்லாரையும் பாபா பயங்கரமா திட்டுறாரு. பாபாவோட அந்த கோவத்தை பார்த்த உடனே அந்த சொந்தக்காரங்க எல்லாருமே மிரண்டு போறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவரோட கோவம்லாம் தணிஞ்சிடுது. அதாவது சூரியனை கண்ட பனி போல கொஞ்ச நேரத்துல அவர் கோவம் வந்து குறைஞ்சிடுது. இப்போ பாபாவோட கோவம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால அவங்க சொந்தக்காரங்களில் அந்த பெண்ணோட சொந்தக்காரங்களை ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு நேராக பாபா கிட்ட போகிறாரு. பாபா கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. பாபா, அவள் வந்து இன்னும் ஒன்று ரெண்டு நாளில் இறந்துருவா, அது வந்து எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியும். அதனால தான் அவள் கடைசியாக உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். இப்போ வந்து அவள் உங்களை நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிட்டா, அவளோட கடைசி ஆசையும் நிறைவேறிடுச்சு. அதனால இனிமே எங்களுக்கு கவலை இல்லை பாபா, இப்போவே நாங்கள் வந்து அவளை எங்கள் கிராமத்துக்கு தூக்கிட்டு போயிடுறோம், எங்களை மன்னிச்சிடுங்க பாபா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்ட உடனே பாபா வந்து அவரை பார்த்து பேசுகிறாரு. இப்போ அவளை இங்கேருந்து தூக்கிட்டு போக வேண்டாம், நான் எப்போ அனுமதி கொடுக்குறேனோ அப்போ தான் நீங்கள் வந்து இந்த ஷிரடியிலிருந்து புறப்படணும் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லிடுறாரு. அதை வந்து அந்த பொண்ணோட உறவினர்கள் எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. இதுக்கப்புறம் பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு படுக்கை விரிப்பை வந்து தரையில விரிக்கிறாரு. விரிச்சிட்டு அந்த பொண்ணை கட்டில இருந்து இறக்கி இந்த தரை விரிப்புல படுக்க வைங்க, இந்த படுக்கை விரிப்புல படுக்க வைங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த பொண்ணை துணி விரிப்புல எல்லாரும் சேர்ந்து படுக்க வைக்கிறாங்க. அப்படி படுத்த உடனே அவர் கையால அந்த பொண்ணு உடம்புல உதிய தூவி விட்டுட்டு இவளை பக்கத்துல இருக்க அந்த கூடாரத்துல படுக்க வைங்க, இவளுக்கு டெய்லி தண்ணி மட்டும்தான் கொடுக்கணும், வேற எந்த சாப்பாடும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாபா சொன்ன மாதிரியே அந்த பொண்ணுக்கு டெய்லி தண்ணி மட்டும் கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு வாரம் தண்ணி மட்டும்தான் கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் தெம்பான மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவள் முகத்துலேயும் கொஞ்சம் ஏற்கனவே கொஞ்சம் டல்லாக இருந்தா இல்லையா, அது வந்து கொஞ்சம் பிரகாசமாக மாறின உடனே அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சந்தோஷப்படுறாங்க, எப்படியாவது இவ பொழைச்சிப்பா அப்படின்ற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்துடுது. அந்த பொண்ணுக்கும் நம்ம எப்படியாவது பொழைச்சிடுவோன்ற நம்பிக்கை வருது. இப்போது எட்டாவது நாள் என்னாச்சுன்னா, இவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க எட்டாவது நாள் வந்து அவள் கண்டிப்பாக எழுந்து உக்காந்துருவா, நல்லா தெம்பாயிடுவா, இந்த நோயெல்லாம் அவளுக்கு சரியாயிடும்னு அவங்க ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது நாள் அவள் தண்ணி கூட குடிக்கல, அப்படியே படுத்த படுக்கையிலேயே அவளோட உயிர் வந்து பிரிஞ்சிடுது, அதாவது இறந்துட்டா. இதை பார்த்த உடனே அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே கதறி அழுகுறாங்க. எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இவளை வந்து நம்ம கிராமத்துக்குலாம் தூக்கிட்டு போவேணா, ஷிரடியிலே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இவளை புதைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஊரில் இருக்க மற்ற உறவினர்கள் எல்லாருக்குமே தகவல் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி இவ இறந்துட்டா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே காலையிலேயே அதிகாலையிலேயே அந்த சொந்தக்காரங்க, உறவினர்கள், அந்த பொண்ணோட மற்ற ஊரில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கே வந்துடுறாங்க. அந்த பொண்ணோட உடம்பை தூக்கிட்டு போகிறதுக்காகவும் அந்த இறுதி சடங்குல கலந்துக்கிறதுக்காகவும் எல்லாரும் வந்துடுறாங்க. அங்கே நடந்துட்டுருக்கு, இறுதி சடங்கு வந்து நடந்துட்டுருக்கு. அந்த சமயம் இந்த சம்பவம் நடக்கிறப்ப பாபா வந்து சாவடியில் தூங்கிட்டு இருக்காரு. எல்லாரும் அங்கே இருக்கவங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க, பாபா எப்பயுமே காலையிலேயே எழுந்து தன்னோட வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவாரு, இன்னைக்கு என்ன இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இந்த பொண்ணும் இறந்து போயிட்டா, இவர் என்ன இன்னும் வந்து படுக்கையிலேருந்து எழுந்துக்காம இன்னும் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க பக்தர்கள் எல்லாருமே ஆச்சரியத்தோட பேசிக்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த பொண்ணோட உடம்ப வந்து கூடாரத்தில் வந்து பெணமா இருக்கா இல்லையா, அவ வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு உடம்புல வந்து லேசாக வந்து அசைவு தெரியுது. அதை வந்து கொஞ்சம் உறவினர்கள் எல்லாருமே வந்து அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அப்போ அவங்க கண்ணு முன்னாடி அந்த அதிசயம் நடக்குது. என்னன்னா, செத்து போனதா நினச்ச அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க, ஒரு மாதிரி மிரண்டு போய் பார்க்குறாங்க. அடுத்த நிமிஷம் வந்து எழுந்து முழுசாக உட்காந்துட்டாங்க. உறவினர்களால் இதை நம்பவே முடியல. ஏன்னா இந்த பொண்ணு வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து ஷிரடி கூட்டிகிட்டு வந்தே படுக்க படுக்கையாக ஒரு வாரம் இருந்தாங்க இல்லையா, அதனால அவங்களால நம்பவே முடியல. ஒருவேளை வந்து பேய் ஏதாவது இந்த பொண்ணு மேலே வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி கூட கிட்ட போகிறதுக்கு பயந்தாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லார்கிட்டேயும். என்னன்னா, நான் வீட்டில் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தேன், அப்போ வந்து ஒரு கருப்பாக ஒரு உருவம் என்னை பிடிச்சிது, அது என்னை வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போச்சு. நான் எவ்வளவோ அழுதேன் அந்த கருப்பு உருவத்துக்கிட்ட, ஆனால் அது என்னை விடவே இல்லை.
அந்த மாதிரி அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து உடல் நலம் வந்து சரியில்லாமல் போச்சு அப்படின்றத அந்த பொண்ணு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ வந்து என்னை ஷிரடிக்கு கூட்டிகிட்டு வந்தீங்களோ அந்த உருவம் வந்து என்னை நெருங்க பயப்பட்டுது. எப்படியோ அந்த உருவம் நேற்று என்னை மறுபடியும் பிடிச்சிட்டு போகிறதுக்காக வந்தது, என்னை மறுபடியும் வலுக்கட்டாயமாக இடு இழுத்துது. அப்போ பாபா அங்கே வந்தார், அந்த கருப்பு உருவத்தை அடித்து விரட்டினாரு, இவளை விட்டுடு அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அடித்தாரு. பாபாவோட அடியை தாங்க முடியாத அந்த உருவம் என்னை விட்டுட்டு வேகமாக ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் என்னை யாரோ கொஞ்சம் பேர் வந்து இங்கே அழைச்சிட்டு வந்தாங்க, பாபா தான் என்னை காப்பாற்றி என் உயிரை மீட்டு கொடுத்தாரு அப்படின்றத அந்த பொண்ணு வந்து கண்ணீர் விட்டு எல்லார்கிட்டயும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சாவடியிலேருந்து பாபா கண் விழிச்சு எழுந்து வராரு. வெளியில வந்து அவர் ஆக்ரோஷமாக என்ன பண்ணுறாருன்னா, அவர் வச்சிருப்பார்ல கையில் ஒரு தடி கம்பு வச்சிருப்பார் இல்லையா, அதை வந்து தரையிலேயே ஓங்கி ஓங்கி அடிச்சு இங்கேருந்து ஓடு ஓடு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கூச்சல் போடுறாரு. உயிர் பிழைச்ச அந்த பொண்ணு கிட்ட போய் பாபா, அவர் முகம் வந்து பிரகாசமா இருக்கு, சிரிச்சுக்கிட்டே என்ன பண்றாருன்னா அந்த பொண்ணு தலை மேல கை வச்சு ஆசீர்வதிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, உன் விதி மாற்றப்பட்டு விட்டது, இனி நீ எப்ப வேணும்னாலும் ஷிரடியில இருந்து புறப்பட்டு போகலாம் அப்படின்றத பாபா சொன்ன உடனே அதை கேட்ட பரவசத்துல கண்ணீர் விட்டு அந்த பெண் வந்து பாபா காலடியிலேயே விழுந்து வணங்கி அழுகுறாங்க. அவளோட உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து பாபாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அங்க இருந்த யாராலையுமே நம்ப முடியல இந்த சம்பவத்தை. மெய் சிலிர்த்து போயிருந்த அவங்க எல்லாருமே பாபா கிட்ட ஆசி வழங்கிட்டு அந்த பெண்ணு அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே ஷிரடியில இருந்து புறப்பட்டு அவங்க சொந்த கிராமத்துக்கு போறாங்க. பாபாவால ஒரு பொண்ணுக்கு வந்து மீண்டும் உயிர் கிடைச்சது அப்படின்ற தகவல் வந்து காட்டு தீ மாதிரி அங்கே இருக்க எல்லா கிராமங்கள்லையுமே பரவுது. இதை வந்து அங்கே இருக்க எல்லாருமே வந்து பரபரப்பாக பேசிக்கிறாங்க. இந்த சம்பவம் மூலமாகவும் பாபாவோட புகழ் வந்து அந்த ஊர் முழுக்க பரவுச்சு. அதுக்கப்புறம் பல பேர் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாபாவோட பக்தர்களாக மாறினாங்க. இந்த சம்பவத்திலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னாக்கா, உங்களுக்கும் வந்து நைட்டில் வந்து கெட்ட கெட்ட கனவாக வருது, இல்லை யாராவது பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் உங்கள் குழந்தை வந்து நைட்டில் தூங்க மாட்டேன்து, இல்லை உங்களுக்கே தூக்கம் வர மாட்டேன்து, அப்புறம் ஏதாவது ஒரு நோயால் நீங்கள் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாராவது அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்காங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எந்த பாபா கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே வந்து டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அவர்கிட்ட போயிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. இதை தொடர்ந்து செய்ய செய்யவே உங்கள்கிட்ட இருக்க அந்த இப்போ இந்த பொண்ணுக்கு எப்படி அந்த கெட்ட சக்தி, அது யமனாக இருக்கலாம், இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஸ்பிரிட்டாக இருக்கலாம், அதை எப்படி பாபா விரட்டினாரோ அந்த மாதிரி உங்களுக்கும் பண்ணுவார். உங்கள் லைஃப்லேயும் நிறைய சேஞ்சஸும் மிராக்கிள்ஸும் நடக்கும், நிறைய தைரியமும் உங்களுக்கு வரும், எல்லா அதிசயங்களுமே நடக்கும். அதனால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பாபா கோவிலுக்கு போயிட்டு அவரோட உதியை வாங்கிட்டு வந்து வீட்லேயும் கொஞ்சம் தூவி விடுங்க, நீங்களும் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஷிரடிக்கு தான் உடனே போகணும் அப்படின்ற அவசியம் இல்லை, அவர் கூப்பிடும்போது நம்ம ஷிரடிக்கு போய்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.